எங்கள் ஏரியாவிலேருந்து நடந்து வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டாப்பிங்கில் வந்து பஸ் ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கும்போது ஒரு ஆட்டோக்கார அண்ணன் வந்து வரீங்களா பஸ் ஸ்டாண்டு தானேன்னு கேட்டோன்னா அந்த வண்டியில் ஏறி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். ஆட்டோவில் வந்துகிட்ருக்கோம் பஸ் ஸ்டாண்டுக்கு. பஸ் ஸ்டாண்டுன்னா அந்த நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் பண்ணணும். 10 ருபீஸ் சார்ஜ் வாங்குறாங்க. அதுலேருந்து திருக்கொள்ளிக்காடு கோவிலுக்கு போகிறதுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். திருக்கொள்ளிக்காடு திருத்துறைப்பூண்டி வட்டம் திருக்கொள்ளிக்காடு கொங்கு சனீஸ்வரருக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஏரியா அந்த ஏரியா. இங்கே அதிகமாக பருத்தி தான் விளைய வைப்பாங்க போல். அதனால் பருத்திக்கு வந்து தண்ணி ரொம்ப அதிகம் தேவைப்படாது. இங்கே அதிகமாக சால்ட்டியாக தான் தண்ணி இருக்கதா, தண்ணி வந்து ரொம்ப அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாகலாம் இல்லை, கொஞ்சம் சால்ட்டியாக தான் இருக்குது தண்ணி குடிக்கிறதுக்கு. நாங்கள் போகும்போதே வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். அது கொஞ்சம் பத்தாமல் பக்கத்தில் வாங்கிக்கிட்டோம். பஸ்ஸில் இப்போ போய்கிட்ருக்கோம். நான், பாப்பா, தம்பி 3 பேரும் தான் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு நான் வந்து வீடியோ எடுக்க முடிஞ்சால் கோவிலில் உங்களுக்கு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். எங்கள் பாப்பா ஏற்கனவே ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க, வீடியோலாம் எடுக்கக்கூடாது கோவிலில் எல்லாம் அப்படின்னு. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுக்க முடிஞ்சால் நான் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இடையில வந்து எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். சாரி, கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் சரியாக இல்லை, கொஞ்சம் சாரி மன்னிச்சிக்கங்க. நாங்கள் இப்போ கோயிலுக்கு போயிட்டோம். கோயிலுக்கு இறங்கி நடந்து போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் நடந்து போகிறது மாதிரி உள்ளே தான் இருக்குது கோவில். போயிட்டு நான் போன டைம், நான் லாஸ்ட் டைம் வந்திருக்கும்போது இவ்வளோ கூட்டம் கிடையாது. கடையெல்லாம் ரொம்ப எதுவுமே இல்லை. அப்போ நான் வந்தது 3 மணி போல் வந்தேன். அந்த டயத்தில் ஒன்றுமே இல்லை. இப்போ ஆனால் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குது. சாமி எப்போ கும்பிட்டுட்டு எப்போ வெளியில் வரப்போகிறோன்னு தெரியலை, அந்த அளவுக்கு கூட்டமாக தான் இருக்குது. நான் அந்த டைமில் வந்து டோக்கன்லாம் எதுவும் கொடுக்கவே இல்லை. அன்னை இப்போ வந்து காரு, வண்டி, பைக் எல்லாத்துக்குமே வந்து டோக்கன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கடையெல்லாம் ஒரு 4-5 கடை போல் போட்டிருக்காங்க. கடை கொஞ்சம் நிறையாவே தான் இருக்குது இந்த டைம். எங்கள் தம்பி தான் ஏதாவது வாங்கி கொடுங்கம்மா, கடையில் ஏதாவது வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரான். வந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு அம்மா, ஒரு பாட்டி வந்து இதை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சரி, ஃபஸ்ட் டைம் கோயிலுக்குள்ளே வந்தோடனே குங்குமம் மஞ்சள் கொடுக்குறாங்களே, சரி வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அது குங்குமம் மஞ்சள் வந்து 30 ரூபா சொன்னாங்க. ஒன்று வாங்கிட்டு அங்கேருந்து கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குளத்துல வந்து கால் நனைச்சிட்டு தலையில் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சுக்கிட்டு போகணும்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த கோயிலுக்குள்ள ஐதீகம் அப்படின்னு குளத்துல காலை நனைச்சிட்டு கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆக போகிறோம். நான் பாப்பா, தம்பி 3 பேரும் குளத்துக்குள்ளே போய் இறங்குறோம். இறங்கி தான் காலை கழுவிட்டு உள்ளே போகணும்.
வீடியோ எப்படி இருக்குன்னு தெரில, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரி, ஏதாவது தப்பாக ஒழுங்காக சரியாக போடலைன்னாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு என்கிட்ட வந்து ஸ்டிக், கேமரா ஸ்டிக்கு எதுவும் கிடையாது. ஃபோனில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்குங்க. எங்கள் பாப்பா தான் இந்த இப்போ எடுத்துக்கிட்டு வருது. இங்கே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இத்தனை விளக்கு அப்படிங்கிற கணக்கில் வாங்கி ஏற்றுனா வந்து எள்ளு தீபம் போட்டால் நல்லது. இந்த போர்டில் எழுதியிருக்காங்க, எள்ளு தீபம் போட்டால் நல்லது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்கும் இத்தனை விளக்குங்கிற கணக்கு உண்டு, அதை தான் போடுவாங்க இங்கே. விளக்கேற்றுறதுக்குன்னு சைடில் ஒரு சீட்டு மாதிரி போட்டு விளக்கு மட்டும் அங்கே ஏற்றுறாங்க, வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை. கோயிலுக்கும் சைடில் வச்சுருக்காங்க, விளக்கு மட்டும் போய் அங்கே ஏற்றணும். விளக்கு ஏற்றிட்டு விளக்கு ஏற்றுறதுக்கு நானும் தம்பியும் போய்கிட்டு இருக்கோம். நான் வந்து பாப்பாவுக்கும் தம்பிக்கும், பாப்பா ராசி மீன, தம்பி ராசி மீன ராசி, பாப்பா ராசி கன்னி ராசி. ஒருத்தங்களுக்கு 7 விளக்கு, ஒருத்தங்களுக்கு 8 விளக்கு. 2 விளக்கும் 150 வந்துச்சு. ரெண்டு எள்ளு தீபம் ஏற்ற சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா தான் நாங்கள் இப்போ தீபம் ஏற்றுற இடத்துக்கு வந்துட்டோம். கேப்பே இல்லை, ஃபுல்லாக விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா வந்து ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரத்துக்கு வந்து 7, 8, 5 இந்த மாதிரி விளக்கு ஏற்றுறாங்க ஒவ்வொரு ராசிக்கும். அப்படி ஏற்றுனா பலன் தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு 5, 7, 8 இந்த மாதிரி ஏற்றிக்கிட்டு வராங்க. இப்போ தான் நான் விளக்கு ஏற்றிட்டு வீடியோவுக்குன்னு என்னால் நம்ம எப்படி பேசுகிறதுன்னு தெரில. நான் வீட்டில் எப்படி பேசுவேனோ, எங்கள் வீட்டில் எப்படி எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் பழகுறேன், அதேமாரி தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஏதாவது தப்பு இருந்தால் சாரி ஃப்ரெண்ட்ஸ். அகல் விளக்கு வந்து ஏற்றுனது போக மிச்சம் அந்த ஏற்றி வச்சுருக்காங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அள்ளி சைடில் கொட்டி வச்சுருக்காங்க. நான் என்ன விளக்கு ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா 2 பிளேட் வாங்கிட்டு வந்தேன், பாப்பாவுக்கு ஒன்று, தம்பிக்கு ஒன்று. அதனால் வந்து நான் இப்போ தான் விளக்கு ஏற்றிக்கிட்டே இது திரிநூலெல்லாம் எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிட்ருக்கேன். விளக்கு ஏற்றிட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். ரொம்ப லென்த்தியாக வருது இந்த வீடியோன்னு நினைக்காதீங்க. எனக்கு ஃபஸ்ட்டு இப்போ போடுறதுனால அப்படி இருக்குது. நான் போக போக வந்து வீடியோ வந்து கொஞ்சம் கிளாரிட்டியாக கொடுக்க ட்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். விளக்கு ஏற்றிட்டு நான் இப்போ கோயிலுக்குள்ளே போனோன்னா உங்களுக்கு முடிஞ்சால் சாமி தரிசனம் பண்ணுறத காமிக்கிறேன். அப்படி இல்லைன்னா சாரி ஃப்ரெண்ட்ஸ், மன்னிச்சிங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி போடுறேன். என்னோடய விளக்கு ஒன்று ஒன்றா ஏற்றி நான் வந்து எடுத்து பிளேட்லேயே வைக்கக்கூடாது, எடுத்து அந்த தகரம் மாதிரி போட்டு ஒரு இது வச்சுருக்காங்க, அதில் எடுத்து தான் எல்லாத்தையும் ஏற்றி ஏற்றி வைக்கணும். அது மாதிரி தான் நான் என்னோடய விளக்க வந்து ஏற்றி ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் விளக்கேற்றுறதெல்லாம் வந்து பாப்பா வீடியோ ஷூட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக அந்த ஒரு இது ஃபுல்லாக விளக்கு எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா வந்து கூட்டம் வந்து குறையவே இல்லை, அவங்க வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா ஈவினிங் மத்தியானம் போல் வந்து கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிருக்கும். நான் போன டைம் வந்தப்போ அது மாதிரி தான் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை மத்தியான டைம் இல்லை.
இப்போ தான் வந்து இந்த டைமில் தான் வந்து கொஞ்சம் கூட்டமாக, காலையிலே மார்னிங் டைமில் எல்லாம் அதிகமாக வருவாங்க போல். அந்த டைமில் ரொம்ப கூட்டமாக இருக்குது. பார்த்துட்டு நாங்கள் உள்ளே கோயிலுக்குள்ளே போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கழுத்தில் மாலையெல்லாம் போட்டுட்றாங்களாம். அவங்களாம் வந்து ஸ்பெஷல் தரிசனத்தில் வந்து நம்ம வந்து ஸ்பெஷலாக தரிசனம் பண்ணிவிட்டு மாலையெல்லாம் கழுத்தில் போட்டு விடுவாங்க. சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வர வேண்டியதுதான். நாங்கள் வந்து ஸ்பெஷல் தரிசனத்துல எல்லாம் போகலை. நாங்கள் வந்து நார்மல் தரிசனத்தில் தான் போய் க்யூவில் நின்னோம். கொஞ்சம் கூட்டத்தில் நாங்கள் போன டைம் வந்து இந்த க்யூவில் வந்து ரொம்ப அந்தளவுக்கு கூட்டம்னு சொல்ல முடியாது. இந்த கல்வெட்டுக்கள், அந்த கோயிலை சுற்றி வந்து கல்வெட்டுக்கள் எழுதியிருக்காங்க. நாங்கள் வந்து இப்போ தான் சாமியை கும்பிட்டுட்டு அந்த கும்பிட்டுட்டு க்யூவில் நிற்கலாம் அப்படின்ட்டு இங்கே நவகிரகங்கள் இருக்குது இந்த இதில். இந்த இடத்துல கோவிலை சுற்றி உள்ள சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். இங்கே சாமி கும்பிட்ட இடத்த காமிக்க முடியல உங்கள்கிட்ட. ஏன்னா அங்கே வந்து சாமியை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. அதனால் வந்து சாமியை வந்து பார்த்துட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கோவிலை வந்து சுற்றி வரோம். கோவிலை சுற்றி வரோம். இந்த இடத்துல வந்து ஒரு மரத்தில் வந்து கருப்பு கலரில் துணியில் வந்து வாழைப்பழம் வச்சு கட்டி ஒரு சாமி கும்பிட்றாங்க. அது என்னன்னு